அன்புள்ள அன்னை மரியாளே, நீங்கள் இரட்சகரை உங்களுக்குள் சுமந்து எலிசபெத்தின் தேவையின் போது நம்பிக்கையை கொண்டு வந்தீர்கள்.
எங்களை சுற்றியுள்ளவர்களுக்கு ஆறுதலையும் அமைதியையும் சுமப்பவர்களாக இருக்க எங்களை வழிநடத்துங்கள்.
வலி, தனிமை மற்றும் நிச்சயமற்ற தன்மையால் அவதிப்படும் நோயாளிகளுக்காக நாங்கள் குறிப்பாக ஜெபிக்கிறோம்.
உங்கள் மென்மையான பிரசன்னம் அவர்களுக்கு குணத்தையும் பலத்தையும் தரட்டும். அவர்களை அக்கறையுடன் சூழ்ந்து அவர்களுக்கு சேவை செய்பவர்களுக்கு ஞானத்தை வழங்கட்டும்.
போர் மண்டலங்களில் வாழும் அனைத்து மக்களுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். அங்கு பயம், வன்முறை மற்றும் இழப்பு இதயங்களில் பாரமாக இருக்கும்.
அவர்களின் வீடுகளுக்கு அமைதியையும் அவர்களின் ஆன்மாக்களுக்கு தைரியத்தையும் கொண்டு வாருங்கள்.
அப்பாவிகளை பாதுகாத்து நீதி மற்றும் நல்லிணக்கத்தை நோக்கி தலைவர்களை வழிநடத்துங்கள்.
உங்கள் அன்பின் கருவிகளாக இருக்க எங்களுக்கு உதவுங்கள். துன்பத்தின் ஒவ்வொரு இடத்திலும் நிவாரணத்தையும் நம்பிக்கையையும் கொண்டு வாருங்கள்.
உங்கள் வருகை நாம் சந்திக்கும் ஒவ்வொருவரிடமும் கிறிஸ்துவை காண நினைவூட்டட்டும். உங்கள் மகன் எங்கள் இறைவன் இயேசு கிறிஸ்து மூலம். ஆமென்.